வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 7250 டிராக்டரும் மேஷியோடைய ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 50 HP வரும், 1300 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக பேலர் ஓட்டுறதுக்கு தான் வந்து பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குங்க. TN 68 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஷியோடைய ரொட்டாவேட்டருங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது MF டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.